ஓம் முருகா போற்றி ஓம் சரவண பவ என் அன்பு குழந்தையே நான் உன் பிள்ளைகளைப் பற்றி உன்னிடம் மிக முக்கியமான விஷயத்தை பற்றி சொல்ல வந்திருக்கிறேன் நீ என்னை அலட்சியப்படுத்தி என்றால் நான் உன்னை தெரிந்தும் தெரியாத மாறி போய்விடுவேன் நீ புரிந்தும் புரியாத மாறி போவதால் நான் இதை செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றேன் நான் சொல்வதை கேள் உண்மையில் உன் வாழ்க்கையும் உன் பிள்ளையின் வாழ்க்கையும் நன்றாகவே இருக்கும் நான் துணையும் இருப்பேன் இது என்னுடைய வாக்கு புரிந்தும் புரியாத மாதிரி இருப்பவர்களிடம் நீங்கள் தெரிந்தும் தெரியாத மாதிரி இருக்க பழகி கொள்ளுங்கள் இல்லை என்றால் நான் உங்களுக்கு கற்றுத்தருகிறேன் கலங்காதி எதற்குமே கழங்காதி உனக்கான நல்ல நேரங்கள் தொலைவில் இல்லை அது உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது பிள்ளைகளின் நலம் விரைவாகவே சரியாகும் உன் பிள்ளைகளை பற்றி நீ பயப்படாதே நான் இருக்கின்றேன் நான் கம்பீரமாக உனது மனதிலும் உனது இல்லத்திலும் அமர்ந்து கொண்டு இருக்கின்றேன் ஏன் அது உனக்கு தெரியவில்லையா மனதில் இனி என்னை நினைத்தாலே போதும் தினமும் என்னை பூஜித்தால்தான் உன்னை நான் நினைப்பேன் என்பது கிடையாது யோசித்துப்பார் உனக்கு எந்த வகையிலெல்லாம் உனக்கு உதவி செய்திருக்கிறேன் எப்போது எல்லாம் காட்சி தந்திருக்கிறேன் என்று இதுவரை உன் வாழ்க்கையை சரியாக வழி நடத்தி கொண்டு செல்பவன் யார் என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய் உன்னுடைய அப்பா நந்தானி நீ இன்று இருப்பதை விட இதற்கு முன்பு பல வேதனைகள் மனக்கசுப்புகள் உறவுகளுடன் பூசல்கள் ஆசை ஆசையாய் வாங்கியது கைவிட்டு போனது நிம்மதியை இழந்தாய் ஏன் தினசரி வாழ்க்கை நடத்துவதற்கு கூட நீ பட்ட கஷ்டங்கள் என போதும் அப்பா என்று சொல்லும் அளவிற்கு உன் வாழ்க்கை அழுது புலம்பி அளவுக்கு இருந்ததல்லவா அது நீ மறந்துவிட்டாயா அனைத்தும் எனக்கு தெரியும் அனைத்தையும் அறிந்தவன் அனைத்தும் நன்மைக்கே என்று நீ எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு நாளையும் நீ கடந்து வந்திருக்கின்றாய் அப்படி இருக்கும்போது எப்படி நான் உன்னை கைவிடுவேன் பல நன்மைகள் உனக்காக நான் வைத்திருக்கின்றேன் நீ தினமும் என்னை பூஜித்து கொண்டிருக்கின்றாய் நான் உன்னிடத்தில் எப்படி வந்து சேர்ந்தேன் என்று உனக்கு தெரியுமா எந்த வகையில் உன்னிடம் வந்து நான் அறிமுகமானேன் என்று ஒரு நிமிடம் பின்னால் திரும்பி யோசித்துப்பார் நீ எனது பொக்கிஷம் யார் மூலமாக உன் வீட்டிற்குள் வந்தேன் உன் மனத்திற்குள் கம்பீரமாக வந்து உட்கார்ந்தேன் என்று யோசித்துப்பார் நீங்கள் அனைவரும் எனதுடைய குழந்தைகள் எனது அனுமதியின்றி எவருமே உன்னை தொட முடியாது அந்த அளவுக்கு உன் பாதுகாப்பு வளையத்தை நான் பெரிதப்படுத்தி வைத்திருக்கிறேன் இனி நீ நினைத்த வாழ்க்கையே உனக்கு கிடைக்கப் போகிறது என்னுடைய வாக்கு என்றுமே பொய்யாகாது என்பதை நீ உணர்ந்து கொள்ளும் நேரம் வந்துவிட்டது உன்னை சுற்றியுள்ள எல்லாம் உன்னை பற்றி பெருமையாக பேசப் போகிறார்கள் உன்னை பாராட்டப் போகிறார்கள் உன் பிள்ளையின் நலன்கள் எல்லாம் சரியாகி நன்றாக படித்து நல்ல நிலைமைக்கு போகின்றார்கள் பொறுமையாக இரு நான் எனது அதிசயத்தை நிகழ்த்தப் போகின்றேன் உன்னுடைய குடும்பத்தை வழிநடத்தப் போகின்றேன் உன்னுடைய அப்பாவாக நான் இருக்கின்றேன் உன்னை கெடுக்க பலர் இருந்தாலும் அதே இடத்தில் உனக்காக ஒருவனை துணைக்கு வந்து நிறுத்துவேன் எனது தீவிர பக்தனை ஒருபோதும் நான் கைவிட்டு விட மாட்டேன் எந்த ரூபத்தில் வந்தாலும் நான் உன்னை நெச்சையும் காப்பேன் நல்லது நடக்கும்